ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். அண்ணாமலை சார் வந்து முத்து மீனாயை உட்கார வச்சு மன்னிப்பு கேட்குறாரு. நடந்த விஷயத்துக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு மீனானே பார்த்துட்டு, ஏன் மாமா நீங்கள் எதுவுமே பண்ணல, நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்குறாங்க. இல்லைம்மா, நான் தான் வந்து இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன், அதுக்காக நீ எவ்வளவோ விஷயத்தை பொறுத்து போயிட்டேன். விஜயா வந்து விடுறதா இல்லை, ஏதாவது ஒரு வகையில் வந்து உன்னை கொடுமைப்படுத்திட்டு தான் இருக்கா, இருந்தாலும் இந்த தடவை எல்லாம் மீறி போயிட்டா, இருந்தாலும் அதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. விடுப்பா, அவங்க பையனுக்காக ஏதோ அவங்க பண்ணிட்டாங்க, நீ இதெல்லாம் நினச்சி வருத்தப்படாத அப்படின்னு சொல்லிட்டு முத்து பேசிகிட்டு இருக்காரு. அந்த டைம் பார்த்து விஜயா வந்து இதெல்லாம் கேட்டுக்கிட்டே படியில் ஏறி வராங்க. கிச்சனில் வந்து சமைச்சிட்ருக்காங்க. என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து கேட்குறாங்க. பூரி சமைச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆமாம், நீங்கள் புருஷன் பொண்டாட்டி தான் சந்தோஷமாக இருக்கீங்களே, பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொண்டாட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை அத்தை, நைட்டு வந்து நடந்த பிரச்சனையில் எல்லாருமே வந்து ரொம்ப வருத்தமாக இருக்காங்க, அதனால தான் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சமைன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், அதுதான் நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து விஜயா வந்து திட்டுறாங்க. சரி, நீங்கள் காலையிலேருந்து காஃபி கூட குடிக்கல, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு என்ன தெம்பா திட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ரோஹிணி மனோஜி சாப்பிட கூப்பிட்றாங்க. இல்லை இல்லை வேணாம், நாங்கள் வந்து சாப்பிட உக்காந்தாலே உங்கள் புருஷன் வந்து காசு எங்கன்னு கேட்டு பிரச்சனை பண்ணுவார், நிம்மதியாக சாப்பிடக்கூட முடியாது, நாங்கள் வெளில சாப்பிட்டுக்கிறோம்னு ரோஹிணி சொல்கிறாங்க. நம்மளும் தானே இந்த வீட்டுக்கு காசு கொடுக்குறோம், நைட்டும் சாப்பிடல, எனக்கு தலை வலிக்குது, சாப்பிட்டே போயிடலாம் சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. விஜயாவும் கன்வின்ஸ் பண்ணி சாப்பிட வந்து உட்கார வைக்கிறாங்க. ஸ்ருதி சொல்கிறாங்க, இன்றைக்கி நீங்கள் சமைச்சிருக்க மாட்டீங்க, ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நான் நேரம் தான் ரெடி பண்ணிவிடுவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் தான் நைட்டு வருத்தமாக இருந்தீங்கல்ல, அதனால் செஞ்சுருக்க மாட்டீங்கன்னு நினச்சேன், ஆண்டி பண்ண வேலைக்கு நானாக இருந்திருந்தால் கோச்சிட்டு எங்கேயாவது கிளம்பி போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. என்ன இப்போ எல்லாம் பாராட்டு விழா நடத்துகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. முத்து இருந்துக்கிட்டு, ஆமாண்டா உன்ன மாதிரி பணத்தை எடுத்துகிட்டு ஒரு ஓடுகாலிக்காக வந்து பாராட்டு விழா நடத்த முடியும் அப்படின்னு நக்கல் அடிக்கிறார். ரோஹிணி வந்துட்டு ரொம்ப ஓவராக பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்லர் மணி கூட நகையெல்லாம் நைட்டு போட்டுட்டு படு, எங்கேயாவது வச்சுட்டு படுத்தா தூக்கிட்டு ஓடி போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணால், ரொம்ப ஓவராக பேசாதீங்க, உங்கள் காசை நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. இவன் ரொம்ப நாளாக வாயில் வடை சுட்டுட்ருக்கான், நீ பஜ்ஜி போண்டா சுடாமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அண்ணாமலை சார் வெளில கிளம்புறாரு. என்னப்பா எங்கப்பா கிளம்பிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. பக்கத்தில் தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாரு. உடனே விஜயா அவங்க கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாமலே ஏந்திரிச்சிடுறாங்க. ஸ்ருதி ரவி வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. மீனா வந்து ஸ்ருதி கிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, இல்லை இங்கே நடந்த விஷயத்தில் அவங்க அம்மா வீட்டில் சொல்லாதீங்க, நானும் எங்கள் வீட்டில் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஏன் சொல்லக்கூடாதுன்னு ஸ்ருதி கேட்குறாங்க. இல்லை ஒரு வீட்டில் பெரியவங்க தப்பு பண்ணால் அந்த குடும்பத்தையே தப்பாக பேசுவாங்க, அதனால தான் சொல்ல வேணாம்னு சொல்கிறேன் அப்படின்னு மீனா சொல்லவும், சரி தப்பு யார் பண்ணாலும் தப்பு தான், இருந்தாலும் நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்குறதால நான் யார்ட்டையும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி கிளம்பிடுறாங்க. இதை வந்து விஜயா வந்து ரூம்லேருந்து கேட்டுட்டு இருக்காங்க. என்ன பேச்சு பேசிட்டு போகிறா பணக்கார பைத்தியம், இந்த மீனா நமக்கு நல்லது பண்ணுறாளா இல்லை அந்த ஸ்ருதி கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு இப்படிலாம் பேசுகிறாளான்னு புரியலையே அப்படின்னு விஜயா வந்து ரூமில் புலம்பிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் அண்ணாமலை சார் வந்து டைனிங் ஹாலில் வந்து இதை எடுக்கிறாரு. இருமல் வருது. விஜயா வந்து தண்ணி கொடுக்குறாங்க. அவர் அதை வாங்காமல் போய் அவரே டேபிள்லேருந்து தண்ணி எடுத்து குடிக்கிறாரு. இப்போ என்னங்க மாமாக்கு அத்தை மேலே இருக்கிற கோவம் இப்போதைக்கு விடாது போலவே அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. எல்லாருக்குமே நம்ம நல்லவங்களா இருக்க முடியாது. இது எப்போ மீனா கேரக்டருக்கு புரிய போகுதுன்னு தெரியல. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.